வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தினமலர் பத்திரிகை வந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பாஜகவுடைய உத்தேச வேட்பாளர்கள் பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது குறித்து நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். தினமலர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோவை பாராளுமன்ற தொகுதியில் அண்ணாமலை போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கு, திருநெல்வேலியில் நயினார் நாகேந்திரன், தென் சென்னையில் ஹெச் ராஜா அவர்கள், திருச்சியில் ப்ரொஃபசர் ஸ்ரீனிவாசன் அவர்கள், கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், ராமநாதபுரத்தில் கருப்பு முருகானந்தம், தென்காசியில் ஜான் பாண்டியன், நீலகிரியில் முருகன், பெரம்பலூரில் பாரிவேந்தர், மத்திய சென்னையில் வினோஜ் பி செல்வம், தூத்துக்குடியில் சசிகலா புஷ்பா, விருதுநகரில் ராதிகா இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியலை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பட்டியல் குறித்து நிறைய ஒரு விவாதங்கள் சோசியல் மீடியாவில் நடக்குது. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை மேபி சில தொகுதிகள் வேணால் கரெக்டாக இருக்குமே தவிர அக்யூரேட்டாக இது சரியாக இருப்பதற்கு வாய்ப்புகள் கிடையாது அப்படின்னு சில பேர் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தென்காசி பாராளுமன்ற தொகுதி எடுத்துக்கலாம். தென்காசிக்கு ஜான் பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு தினமலர் போட்டிருக்காங்க. ஜான் பாண்டியன் அவர்களுக்கு பாஜக கொடுப்பதற்கு சான்ஸ் ரொம்ப கம்மி. ஏன்னா புதிய தமிழகம் கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா கிருஷ்ணசாமி அவர்கள் பாஜகவோடு இணக்கமாக செயல்பட்டாரு. அண்ணாமலையுடைய பாத யாத்திரையில கூட வந்து கலந்துக்கிட்டாரு. ஏன்னா தென்காசி பாராளுமன்ற தொகுதியை அவங்களுக்கு கொடுப்பாங்க, புதிய தமிழகம் பார்ட்டிக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை அவருக்கு இருந்துச்சு. ஆனால் பாஜக ஸ்ட்ராங்கா என்ன சொன்னாங்கன்னா, தென்காசி பாராளுமன்ற தொகுதியில பாஜக ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய பகுதி, நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு பாஜகவுக்கு இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக இருக்கு. இந்த தொகுதியை கூட்டணி கட்சிக்கு கொடுக்காம பாஜகவே போட்டியிடுவதற்கு முடிவுல இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியானுச்சு. அதனால தான் கிருஷ்ணசாமி அவர்கள் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறி அதிமுகவுக்கு இப்ப சப்போர்ட் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்ப கிருஷ்ணசாமி அவர்களை விட அந்த தொகுதியில ஜான் பாண்டியன் அவர்களுக்கு ஆதரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. அப்புறம் எப்படி ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தென்காசி பாராளுமன்ற தொகுதியை பாஜக கொடுப்பாங்க? வேற ஏதாவது தொகுதியில வேணா ஜான் பாண்டியன் அவர்கள் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கே தவிர தென்காசியை பொறுத்த வரைக்கும் ஆனந்தன் ஐயாசாமி அவர்களுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் கருத்துக்களை வந்து பதிவிடுறாங்க. அதே மாதிரி ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில கருப்பு முருகானந்தம் அவர்கள் போட்டியிடுவதற்கு சான்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு. இதே தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஹெச் ராஜா அப்படின்னு வந்து தினமலர் போட்டிருக்காங்க. ஆனா தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியில எஸ் ஜி சூர்யா அவர்கள் தீவிரமான ஒரு களப்பணி வந்து ஆற்றியிருக்காரு. தேர்தல் வேலைகள்ல ரொம்ப மும்முரமாக வந்து இருக்காரு. அப்புறம் எப்படி ஹெச் ராஜா அவர்களுக்கு தென் சென்னையை வந்து கொடுப்பாங்க? சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில தானே ராஜா அவர்கள் ஹெச் ராஜா அவர்கள் போட்டியிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நிறைய பேர் கருத்துக்களை வந்து தெரிவிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். தினமலருடைய இந்த உத்தேச வேட்பாளர் பட்டியல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டா இருக்க போதா இல்லையா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஏன்னா பாஜகவுடைய மத்திய தேர்தல் குழு கூட்டம் கடந்த இரண்டு நாட்களாக வந்து நடந்திருக்கு. modi அவர்கள், அமித்ஷா அவர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. ஸோ தீவிரமான ஆலோசனை வந்து நடந்ததாக செய்திகள் கிடைச்சிருக்கு. டெஃபினட்டா இன்னைக்கு இல்லை நாளைக்கு உள்ள பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவுடைய இரண்டாம் கட்ட வேட்பாளர்கள் பட்டியல் ரிலீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதில் தெரிஞ்சு போயிடும் பாஜகவில் தமிழக பாஜக சார்பாக பாராளுமன்ற தொகுதிகளில் யார் யார் போட்டியிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும். ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணலாம். இது முதல் டாபிக்.
ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? தெறிக்க விட்ட பிரதமர் மோடி பயங்கர கடுப்பில் திராவிட கட்சிகள் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் இன்னைக்கு ரயில்வே சம்பந்தப்பட்ட சில திட்டங்களை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. சில ட்ரெயின்ஸை வந்து தொடங்கி வச்சிருக்காரு, வந்தே பாரத் ட்ரெயின் உட்பட. அதை தொடங்கி வச்சுட்டு பிரைம் மினிஸ்டர் ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காரு. அப்போ அவர் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, லாஸ்ட் பத்து வருட ஆட்சி இருக்கு பார்த்தீங்களா, இது சாதாரண ட்ரெய்லர் தான், இன்னும் போக வேண்டிய தூரம் நிறையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு. படையப்பா படத்தில் சூப்பர் ஸ்டாரு, இது சும்மா ட்ரெய்லர் தாமா, மெயின் பிக்சரை இன்னும் பார்க்கல, பார்த்தா தாங்க மாட்டேன் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் பேசுவார்ல, அதே மாதிரி பிரைம் மினிஸ்டர் லாஸ்ட் பத்து வருஷம் ஆட்சி சாதாரண வெறும் ட்ரெய்லர் தான், இன்னும் போக வேண்டிய தூரம் நிறையா இருக்கு பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடி பேசியிருக்காரு. லாஸ்ட் பத்து வருஷம் ஆட்சியில் திராவிட கட்சிகள் உட்பட இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே நிறையா திட்டங்களுக்கு வந்து கதறிட்டாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை வந்து பேன் பண்ணது, அது மட்டும் இல்லாமல் ஜிஎஸ்டியை வந்து கொண்டு வந்தது, டிமானிட்டைசேஷனு, அயோத்தியில் ராமர் கோவில் கட்டினது, இது மாதிரியான விஷயங்களுக்கு ஆல்ரெடியே பயங்கர ஷாக்கில் வந்து இருக்காங்க இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள், தமிழகத்தில் திராவிட கட்சிகள்லாம். இதுவே வெறும் ட்ரெய்லர்னு தான் சொல்கிறாரு. அப்போ அடுத்த அஞ்சு வருஷத்தில் என்னென்ன விஷயங்களை கொண்டு வர போகிறாரோ அப்படின்னு எதிர்கட்சிகள் எல்லாமே ஒரு பதட்டத்தில் இருக்கிறத பார்க்க முடியுது. என்னுடைய கணிப்புப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது இந்த காலகட்டத்தில் யூனிஃபார்ம் சிவில் கோடு இதை கொண்டு வருவதற்கு சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் யூனிஃபார்ம் சிவில் கோடை இப்போ அமல்படுத்த வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜெயிச்ச உடனேயே யூசிசியை கொண்டு வருவதற்கு அதிக சான்சஸ் இருக்குது. ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனு, அடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பட் not least அப்படின்னு சொல்கிற மாதிரி அரசாங்கத்துடைய கண்ட்ரோல்ல இருந்து கோவில்களை விடுவிக்கிறது, அறநிலையத்துறையுடைய கண்ட்ரோல்ல இருந்து கோவில்களை வந்து ஃப்ரீ பண்ணுறது, இது மாதிரியான முக்கியமான விஷயங்கள் மோடி அவர்களுடைய த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் இருப்பதற்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. வேற என்ன நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த மூணுல ஏதாவது ஒன்று நடப்பதற்கு சான்சஸ் இருக்கா, இல்லை அடிஷ்னலாக இதெல்லாம் கொண்டு வருவாருப்பா அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? இப்போது சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் அமெண்ட்மெண்ட் ஆக்டை அமல்படுத்திட்டாங்க மத்திய அரசாங்கம். இப்போ எதிர்கட்சிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த எலக்டோரல் பாண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம் இருக்குல்ல, ஸ்டேட் பேங்க் வந்து லிஸ்ட்டை வந்து கொடுக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இதனால இதை டைவர்ட் பண்ணுறதுக்காக தான் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை வந்து மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எதிர்கட்சிகள் பதிவுகளை போடுறாங்க. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை வந்து நாங்கள் எலெக்ஷனுக்கு முன்னாடி கண்டிப்பாக கொண்டு வருவோம் அப்படின்னு ஆறு மாசத்துக்கு முன்னாடியிலிருந்து அமித்ஷா அவர்கள் சொல்லிக்கிருக்காரு. வேணா அமித்ஷா அவர்களுடைய பழைய பேட்டிகளை பாருங்க அப்படின்னு பாஜக பதிவுகள் போடுறாங்க. மேலும் பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, bjp யை பொறுத்த வரைக்கும் பத்து வருட ஆட்சி, சென்டர்ல பத்து வருடம் ஆட்சி செய்து, அது மட்டும் இல்லாம ஸ்டேட்ஸ் பதினேழு மாநிலங்கள் கிட்ட பாஜக வந்து ஆட்சி வந்து பண்றாங்க.
ஓகே, அப்படிப்பட்ட பாஜகவுக்கு எலக்டோரல் பாண்ட்ஸ் மூலமாக ஆறாயிரம் கோடி ரூபாய் டொனேஷன் கிடைச்சிருக்கு. காங்கிரஸை பார்த்தீங்க அப்படின்னா பத்து வருடம் ஆட்சியிலே இல்லை, வெறும் மூணே மூணு மாநிலத்தில் தான் அவங்க ஆட்சி வந்து அமைக்கிறாங்க. அப்படிப்பட்ட காங்கிரஸே ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே வந்து டொனேஷன் வாங்கியிருக்காங்களே, ஏன் ஒரே ஒரு மாநிலத்தில் ஆட்சி செய்யக்கூடிய திமுக இருக்காங்கல்ல, கும்மிடி பூண்டிக்கு அங்கிட்டு திமுகவுக்கு பெரிய ஒரு ஸ்கோப் வந்து இல்லை. அப்படிப்பட்ட திமுகவே கிட்டத்தட்ட ஐநூறுலேருந்து அறநூறு கோடி ரூபாய் அளவுக்கு அவங்களுக்கு வந்து நன்கொடை வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இதை பற்றியெல்லாம் யாரும் பேச மாட்டீங்க, பாஜகவை பற்றி மட்டும் பேசுறீங்க. அவங்க பத்து வருஷம் ஆட்சியில் இருக்காங்க பஸ்ஸு, அது மட்டும் இல்லாமல் அவங்க பதினேழு மாநிலங்களுக்கு மேலே ஆட்சி வந்து செய்கிறாங்க. அவங்களுக்கு ஆறாயிரம் கோடி அப்படிங்கிறது ஓகே சகஜம். நீங்கள் ஆட்சியிலே இல்லாமல் ஆயிரம் கோடிக்கு மேலே உங்களுக்கு நன்கொடை வந்திருக்கே அப்படின்னு இப்போ பாஜக கேள்விகள் எழுப்ப இந்த டாபிக்ஸ் ஒரு டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஸ்டேட் பேங்குடைய லிஸ்ட் வெளிவரட்டும், தெரிஞ்சிரும், உண்மை தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவும் ஸ்ட்ராங்காக சொல்றாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மூணு டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.